பிச்சையா எடுக்க முடியும்? நான் என்ன சாராய கம்பெனியை வச்சு நடத்துகிறேன்? பொங்கி எழுந்த அண்ணாமலையோட இந்த கோபத்துக்கு பின்னாடி பாஜக தலைமைக்கும் அண்ணாமலைக்கும் புரிதல் இப்போ சரியா இல்லையோ, முட்டல் முனங்கள் போய்கிட்டு இருக்கோ, ஈகோ பிரச்சனை வெடிச்சிருக்கோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியா இல்லையோ அப்படின்னா இது யாருக்கும் யாருக்குமான பிரச்சனை? தமிழ்நாடு பிஜேபி தலைவர் நயினா நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்குமான அந்த ஈகோ பிரச்சனையா, இல்லை அண்ணாமலை விசஸ் டெல்லி தலைமை அவங்களுக்கான இது புரிதல் இல்லாத ஒரு ஈகோ பிரச்சனையா? யாருக்கும் யாருக்குமான பிரச்சனை? அண்ணாமலையோட கோபத்தோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக அலசி ஆராய போகிறோம். வாங்க. இப்படி ஒரு டிபேட் போகிறதுக்கு முக்கிய காரணமே பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டி தான். அந்த வீடியோ இப்போ வரைக்கும் செம வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி அரசியல் பேச்சாளர் சவுக்கு சங்கர் வந்து அண்ணாமலை பற்றின பல்வேறு தகவல்களை தன்னுடைய ஊடகத்தின் மூலமாக அவர் பேசி வெளியிட்டிருந்தார். அது நிறைய சர்ச்சைகளையும் நிறைய கேள்விகளையும் எழுப்பி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 4000 கோடி அளவுக்கு வந்து அண்ணாமலை சொத்து சேர்த்து வச்சிருக்கிறதா ஒரு பெரிய பகீர் தகவலை திரு சவுக்கு சங்கர் வந்து கிளப்பி விட்டுருந்தார். இது பூதாகரமாக தமிழக அரசியல் களத்தில் வெடிச்சு கிளம்புனுச்சு. பலரும் பல விதமாக இதை பற்றிலாம் பேசினாங்க. இது தொடர்பாக அண்ணாமலை கொடுத்த ஒரு சூடான விளக்கத்தை தான் இந்த சர்ச்சைக்கு, இந்த டிபேட்டுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்ல தோணுது. அப்படி என்ன அண்ணாமலை பேசிட்டாரு அப்படின்னு கேட்டால், அண்ணாமலை ரொம்ப கோபத்தோட செய்தியாளர்களிடம் வந்து, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ்ட வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நான் ஏன் வாழ்க்கையை வாழ்கிறேன், நான் என்ன மண்ணையா சாப்பிட முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி தான். இது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அடுத்தடுத்து அவர் பேசின விஷயங்களாக இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் பெரிய விஷயங்களை டிபேட்டுக்கு கூட்டிகிட்டு போன ஒரு விஷயம். கர்நாடகாவில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதா சமூக ஊடகங்களில் வரக்கூடிய தகவல் பற்றி ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை அதை மறைக்காமல் ஒத்துக்கிட்டார். எஸ், ஓகே, நியாயஸ்தர், அந்த பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அந்த இடத்துல. ஏன்னா இவ்வளோ தூரம் ஆனஸ்டாக ஒரு விஷயம் ஒத்துக்கிறது வந்து எந்த அரசியல்வாதியும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. அண்ணாமலைக்கு அந்த இடத்துல கிரேட் சல்யூட். தன்னுடைய தொழில் மூலமாக யாரையும் ஏமாற்றவோ மிரட்டவோ கிடையாது, நேர்மையாக தான் நான் பணத்தை சம்பாதிக்கிறேன், ஈட்டுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ரொம்ப அழகாக அண்ணாமலை இந்த இடத்துல பதில் அளிச்சிருந்தார். அதை தாண்டி அதுக்கு அடுத்து அண்ணாமலை பேசுகிற விஷயங்கள் வந்து, நான் எதை செஞ்சாலும் நியாயமாக, நேர்மையாக, நியாயமான முறையில் தான் செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். தொடர்ந்து பேசின அண்ணாமலை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு, என்ன எந்த தொழிலும் செய்ய வேண்டாம்னு கையை கட்டி உட்கார வைக்கிறீங்களா? இவ்வளோ அமைதியாக இவ்வளோ அழகாக பதில் பேசியிருந்த அண்ணாமலை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, என்ன எந்த தொழிலும் செய்ய வேண்டாம்னு கையை கட்டி உட்கார வச்சிங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன்? என் குழந்தைகளுக்கு ஃபீஸ் எப்படி கட்டுவேன்? என் காருக்கு டீசல் எங்கிருந்து போடுவேன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் நோக்கி கேள்வி கடைகளாக தொடுத்திருக்கார். அதாவது தன்னுடைய தொழில் சார்ந்த கேள்விக்கு பதிலளிக்க போன அண்ணாமலை வந்து ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி ஆவேசமாக அவர் கேட்ட எதிர்கேள்வி இருக்குல்ல, இதுதான் இந்த பேட்டியோட ஹைலைட். நான் செய்கிற தொழில தவறு இருந்தால் சொல்லுங்கள், இன்கம் டேக்ஸ் கட்டலைன்னா சொல்லுங்கள், ஜிஎஸ்டி கட்டலைன்னா சொல்லுங்கள், ஆனால் நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இருக்குது, யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு பகிரங்கமாக தடாலடியாக அண்ணாமலை தன்னோட பாணியில் அதை பேசியிருக்காரு. அண்ணாமலை இப்படி டென்ஷனாக கேட்டிருக்காருல, ஒரு கட்டத்தில் பொங்கெழுந்த அண்ணாமலை, நான் என்ன சாராய கம்பெனியை வச்சு நடத்துகிறேன், நான் தொழில் செஞ்சால் தானே சாப்பிட முடியும் அப்படின்னு நேரடியாக எதிர்கேள்வியை ரிப்போர்ட்டர்களை பார்த்து திருப்பி விட்டுருக்காரு. அண்ணாமலை இப்படி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்து தான் படுபயங்கரமாக பேசியிருக்காரு. நான் ரோட்டில் பிச்சையாக எடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை கேட்டது தான் இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், ஒரு ஹீட்டடான ஒரு விஷயம். அந்த ஒரு ஹீட்டட் மொமெண்ட்டுமாங்களே, அது இந்த இடத்துல தான் கிரியேட் ஆயிருக்கு. நான் என்னென்ன பிச்சை எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, தன் கட்சி அதாவது தன்னுடைய கட்சி பொறுப்புகளை அந்த பயண செலவுகள்லாம் குறித்து இதை பற்றின பேசியிருக்காரு. கட்சி தலைவராக இல்லாட்டி கூட இப்போ கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் போகிறார் இல்லையா அண்ணாமலை. இந்த பரபரப்பான கேள்விகளை முன் வைக்கும் பொழுது அவர் கொந்தளிச்சிருக்காரு. இன்னைக்கு நான் கட்சி வேலைக்காக கோவா மாநிலத்துக்காக நான் போக வேண்டியிருக்கு, இன்னொரு மாநிலத்துக்கு போகக்கூடிய சூழலை கூட அந்த ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 65,000 ரூபாய் கிட்ட செலவாகுது, அது கூட என் சொந்த கை காசை போட்டு தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு அண்ணாமலை அந்த இடத்துல சொல்கிறாரு. இந்த 60,000 ரூபாய் காசை யார் எனக்கு கொடுப்பா? கட்சியிலேருந்து நான் ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன். கோயம்புத்தூர் கோகுலம் பார்க் ஹோட்டலில் வெளியே நின்று, அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பாளராக இருக்கேன், எனக்கு ஒரு 10 ரூபா பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்ல முடியும்? நான் தொழில் செஞ்சால் தான் எனக்கு சாப்பாடு, நான் தொழில் செஞ்சு தான் ஆகணும், என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் அப்படின்னு உணர்ச்சி பொங்க அண்ணாமலை பேசியிருக்கார். இவ்வளோ தூரம், அதாவது நான் பிஜேபியில் கட்சியில் இருக்கேன், தொண்டனாக இருக்கேன், பொறுப்பில் இருக்கேன், எனக்கு ஒரு 10 ரூபா பிச்சை போடுங்க அப்படின்னு கோயம்புத்தூர்லேருந்து என்னை பிச்சை எடுக்க சொல்கிறீங்களா அப்படின்னு அண்ணாமலை அவ்வளோ தூரம் ஹீட்டட் ஆகி பேச வேண்டிய அவசியம், நோக்கம் என்ன? அப்போ இந்த பேச்சை அண்ணாமலையிடமிருந்து யாருமே எதிர்பார்க்கல. அண்ணாமலையோட இந்த பேச்சு தான் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் தொடர்ச்சியாக எழுப்பியிருக்கு. இப்படி அண்ணாமலை கொந்தளிச்சு ஹீட்டடாக பேசின இந்த விஷயத்தில் கேள்விகளும் இருக்குது, சந்தேகங்களும் இருக்குது. இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். முதல்ல கேள்விகளை பார்த்தலாம், என்னென்ன மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் சந்தேகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சந்தேக கேள்வி 1, ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படி அரசியலுக்கு வந்த கொஞ்ச காலத்திலேயே இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுல என்ன சஸ்பெக்ஷன், அதாவது என்ன சந்தேகம் இருக்குது? அவருடைய அசட்டு தான் இப்போ பிக்கஸ்ட் கான்ட்ரவர்ஷியாக இருக்குது. சந்தேக கேள்வி 2, உங்கள் பிஸ்னஸை பற்றி எல்லாரும் டவுட் பண்ண காரணம் என்ன? யார்கிட்டையாவது இல்லீகலாக ஃபண்ட்ஸ் வாங்குறீங்களா? முக்கியமான கேள்வியில் இது. சந்தேக கேள்வி 3, கோவா மற்றும் லட்சத்தீவு ஃப்ளைட் டிக்கெட்டு ஆகிறத அந்த 60,000 ரூபாய் பற்றி அண்ணாமலை பேசியிருந்தார்ல, அந்த 60,000 ரூபாய் பற்றி கேட்டப்ப மீடியாவில் கேட்ட அந்த பிஞ்ச் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அது அந்த கொஸ்டின் என்னென்னா, ஹியூஜ் எக்ஸ்பென்ஸை ஐ கமாண்டடாக இல்லை ப்ரைவேட் டோனரா, அதாவது யார் ஃபண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய சந்தேக கேள்வியாக எழுந்திருக்கு. சந்தேக கேள்வி 4, ஏற்கனவே கான்ட்ரவர்ஷியாக இருக்கும்போது அவர் எப்படி எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்? இது பவரை யூஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுற த்ரெட்டா அப்படிங்கிற கேள்விகளையும் இதன் மூலமாக இருக்குது. பவரை யூஸ் பண்ணி சிலரை மிரட்டி இப்படியெல்லாம் பிஸ்னஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரா, பார்ட்னர் நான் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறாரா, அல்லது டேரெக்டாக அவரே ஓன் பிஸ்னஸாக யாருமே பார்ட்னர்ஸ் இல்லாமல் பண்ணுறாரா அப்படிங்கிற கேள்விகள் இந்த இடத்துல இருக்குது. சந்தேக கேள்வி 4, இன்னும் பல தொழில்கள் தொடங்குவேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதோட பின்னணி என்ன? இந்த நான்காவது கேள்விக்கெல்லாம் பதில் தேடி சென்றால் ஒருவேளை பதில் கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கான இது வந்து தீனி போடக்கூடிய விஷயம். இதுக்கும் ஜேர்னலிஸ்ட் நாம உள்ளே போக விரும்பலை. எதிர்கட்சிகள் அல்லது ஆளுங்கட்சிகள் அவங்க அண்ணாமலையோட இந்த பதிலுக்கு பின்னாடி விடை தேடி வேணால் அவங்க போகட்டும். அண்ணாமலை பேசின அந்த பேச்சில் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று கேள்விகள், இன்னொன்று சந்தேகம். அந்த கேள்விகளை 4 விதமான கேள்விகள் பார்த்துட்டோம். இப்போ சந்தேகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல் சந்தேகம், முதல் விஷயம், அண்ணாமலை ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் கட்சி வேலைக்காக கோவா மாநிலத்துக்கு போக வேண்டியிருக்கு, இன்னொரு மாநிலத்துக்கும் போக வேண்டியிருக்கு. ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வந்து 60,000 ரூபாய் ஆகுது. யார் எனக்கு கொடுப்பாங்க? கட்சியிலேருந்து நான் ஒரு ரூபா கூட வாங்குறது கிடையாது, நான் வாங்கவும் மாட்டேன். கோயம்புத்தூர் கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே நின்று, அண்ணே நான் பிஜேபி கட்சியில் பொறுப்பாளராக இருக்கேன், எனக்கு ஒரு 10 ரூபா பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்கவா முடியும் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காருல்ல. இந்த விஷயத்தை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, கட்சியிலிருந்து அவருக்கு எந்த சலுகையும் இப்போ கிடைக்கிறது கிடையாது அண்ணாமலைக்கு. இதுவரை கிடைத்த சலுகைகளாக ஒருவேளை இப்போ தடைப்பட்டிருக்கலாம், அல்லது யாராவது தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ரெண்டாவது விஷயம், பில் கிளைம் மாதிரியான விஷயங்கள். இப்போ நான் ஆஃபீஸ்லேருந்து நான் ஆஃபீஸ் விஷயமா வெளியில் போகிறேன், அந்த ட்ராவலோட பில் ஆஃபீஸ்லேருந்து கிளைம் பண்ணால் எனக்கு அந்த அமௌண்ட் வாங்கிக்க முடியும். இது எல்லா ஆஃபீஸ்லையுமே இருக்குது. அப்படி அந்த மாதிரியான பில் கிளைம் மாதிரியான விஷயங்கள் தடைப்பட்டு இப்போ நின்றுக்கலாம். அல்லது இப்போதைய தலைவருடன் ஏதாவது ஒரு வகையில் ஈகோ பிரச்சனை புதிதாக வெடிச்சிருக்கலாம். அதன் விளைவாக அந்த கோபத்தை செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை இறக்கி வச்சிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகத்தை இப்போ எழுப்பியிருக்கு. இப்படியெல்லாம் தான் பல்வேறு செய்திகள் இப்போ பிஜேபி வட்டாரத்தில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் இருக்க தான் செய்யுது. என்ன காரணம் அப்படின்னா, அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருக்கும் பொழுது இப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வந்து அந்த கட்சியோட தலைமை அலுவலகத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் பெரும்பாலும் அங்கே போகிறதே கிடையாது, அங்கே செல்வதே தவிர்த்து வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பதிலாக அண்ணாமலை அது நயினார் நாகேந்திரன் வந்து எக்மோரில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் தான் ரெகுலராக ஸ்டே பண்ணுவார். அவரை பார்க்கணுன்னா அங்கே தான் போகணும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு கட்சிக்காரங்க தான் தெரியும். அதே போல தான் அண்ணாமலை முடிந்தவரை தற்பொழுது அந்த பிஜேபி தலைமை அலுவலகத்திற்கு போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் இருக்குன்னு தெரியாது, ஆனால் அப்படி ஒரு டாக் இருக்குது.
இது அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் பிஜேபி அலுவலகத்துக்கு போகல. இப்போ நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கும்போது அண்ணாமலை பிஜேபி அலுவலகத்துக்கு போகிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது. ஒருவேளை ஒரு தடவை ரெண்டு தடவை அண்ணாமலை வந்திருந்தா நயினார் நாகேந்திரன் ஆஃபீஸில் இல்லாத தருணமாக பார்த்து தான் அண்ணாமலை ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போகிறாருங்கிற மாதிரியும் இன்னொரு பக்கத்தில் சொல்லப்படுது. இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அவர் அவர்களுக்கு தான் வெளிச்சம், அல்லது அந்த கட்சிக்காரங்கள் சம்மந்தப்பட்ட உள்கட்சி பிரச்சனை. ஓகே, இப்படியா தனித்தனியாக ஒரு ஈகோ சைலண்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கத்தில் அது இருக்கட்டும். மீண்டும் அண்ணாமலை அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு நம்ம திருப்பி வரலாம். அந்த செய்தியாளர் சந்திப்பில் இறுதியாக அண்ணாமலை பேசும்பொழுது இளைஞர்களுக்கு அறிவுரை சொல்கிற விதமாக தன்னுடைய விஷயங்களை சொல்லி முடிச்சிருப்பார். அதாவது என்னன்னா, தன் உழைப்பு மீது உள்ள பெருமையை அண்ணாமலை அந்த இடத்துல பேசியிருக்கார். நான் சொல்வதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கெல்லாம், இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் நான் போகிறேன், நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு மீண்டும் அதை உறுதிப்பட கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். மீண்டும் அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கார். அதாவது அரசியல் செய்வேன், வீதலைட் ஃபவுண்டேஷனாக நடத்துவேன், இயற்கை விவசாயமும் பார்ப்பேன், 24 மணி நேரத்தை இந்த 24 மணி நேரத்தை கடிகாரத்தை கட்டிக்கிட்டு வேலை செய்கிற மாதிரி நான் ஓடிக்கிட்டே வேலை செய்வேன், நீங்களும் சோம்பேறியாக வீட்டில் உட்காராம வேலை செய்யுங்க அப்படின்னு இளைஞர்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அண்ணாமலை இந்த இடத்துல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. இப்படி அதிரடியாக பேசிட்டு வந்த அண்ணாமலை ஒரு கட்டத்தில் இறுதியில் வந்து இளைஞர்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு ஃபைனலாக முடிக்கும் பொழுது, நன்றாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், உங்களுடைய சொந்த காசில் வாழுங்க, தவறு செய்யும் போது மட்டும் சுட்டி காட்டுங்க அப்படின்னு அண்ணாமலை பேசி முடிச்சிருக்காரு. அதாவது தனக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் மீதான கோபத்தை, வன்மத்தை தன்னையும் அறியாமல் அண்ணாமலை அந்த செய்தியாளர் சந்திப்பில் இப்படி வெளிப்படுத்திட்டாரோ, உணர்ச்சி வசப்பட்டு இப்படி அண்ணாமலை பேசிட்டாரோ, அதன் பிறகுதான் நிதானத்துக்கு வந்து இளைஞர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து தன்னுடைய உழைப்பை வச்சே இந்த மாதிரி நீங்கள் இருங்க அப்படின்னு அண்ணாமலை பேசிட்டு இறுதியாக நான் ஏதாவது தவறு செஞ்சால் அதை சுட்டி காட்டுங்க, அப்போ கேளுங்க அப்படின்னு அண்ணாமலை பேசி மொழிகி இருக்காரோ அப்படின்னு இதன் மூலமாக சில சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்திருக்கு. அண்ணாமலையோட இந்த விஷயம் இருக்குல்ல, அண்ணாமலை இப்படி பேசின விஷயங்கள், அண்ணாமலை சுற்றி உலா வரக்கூடிய இந்த செய்திகள்லாம் இருக்குல்ல, இது தமிழக அரசியல் களத்தில் உற்று நோக்கப்படுது. அரசியல் தலைவர்களுக்குள்ளேயே கிசுகிசாவும் இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.